மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன். ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் உங்கள் நினைவினை புருவ மத்தியில் நினைவு செலுத்தி ஈஸ்வரன் என்று உங்கள் உயிரை நினைவில் கொண்டு நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும், இயக்கிக் கொண்டிருக்கும், நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் ஆக ஈசனாகவும் உருவாக்கி கொண்டிருக்கும் நம்மை ஆள்வோம் உயிரே ஆக நம் உடலுக்குள் அனைத்தும் உருவாக்கி உடலாக்கி உணர்வின் நினைவாக நாம் எண்ணும் போது இவை அனைத்திற்கும் குருவாக இருந்து இயக்குவது உயிர். ஆகவே நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் இப்போ நமது நினைவினை புருவ மத்தியில் எண்ணி நாம் எண்ணி ஏங்கி இந்த உணர்வினை நாம் உருவாக்குதல் வேண்டும். இது மனிதன் ஒருவரால் தான் இது முடியும். மற்ற உயிரினங்கள் தன் கண்ணால் பார்க்கும் நினைவலைகளை படமாக்கி உணர்வை நுகர்ந்து அதன் வழி அது உயிருக்குள் இணைக்கச் செய்து உணர்வின் நிலை கொண்டு அது இயங்கி அதை தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையாக இயங்குகின்றது. மனிதனோ தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உணர்வினை நாம் நுகர வேண்டும் என்றால் நாம் சுவாசிக்கும் உணர்வுகள் பிராணாயாமம் என்று சொல்வார்கள். நாம் மூக்கு வழி கூடி சுவாசித்து உணர்வினை உடலுக்குள் செலுத்தி அந்த உணர்வை ஜீவனாக்குவதல்ல பிராணாயாமம். நாம் உணர்வின் நினைவலைகளை உயிருடன் ஒன்றி நினைவினை விண்ணிலே செலுத்தி இந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகளை நமக்குள் ஊடுருவச் செய்து இந்த உணர்வின் தன்மை தன உடலுக்குள் சேர்த்த பின் அதன் இயக்கமாக நமக்குள் இயக்கச் செய்வதே பிராணாயாமம் என்பது. ஏனென்றால் நம் உடலுக்குள் சென்று அந்த உணர்வின் இயக்கமாக தொடரப்படும் போது எதனின் வலுப்பெறுகின்றதோ அதன் இயக்கமாக நம் உணர்வுகளை மாற்றி அமைக்கும். உதாரணமாக நாம் நல்ல குணங்களாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். சாந்தமும் ஞானமும் கொண்டு பிறரை நாம் காக்க எண்ணுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அவர்களை நாம் கண் கொண்டு கண்ணில் பதிவாக்கி அவர் உடலிருந்து வரக்கூடிய அந்த வேதனையின் உணர்வை நாம் நுகர்ந்து நம் உடலுக்குள் நம் உயிருடன் இணைக்க செய்து இந்த உணர்வுகள் இயங்கி நம் உடலுக்குள் பரவப்படும் போது எந்த குணத்தின் தன்மை கொண்டு அது உற்று பார்த்து பரிவுடன் பண்புடன் உதவி செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோமோ இந்த வேதனைப்பட்ட உணர்வுகள் நாம் நல்ல குணங்களில் முலாம் பூசினது போன்ற இது மறைவுக்கு வந்துவிடும். இப்ப நாம் நல்ல கையாக இருக்கப்படும் போது ஒரு மண்ணை பிசைந்தால் எப்படி மண் கையிலே ஒட்டி கொள்ளுகின்றதோ இதை போன்றுதான் நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களின் அவைகளுக்கு நாம் அந்த நினைவின் அலை கொண்டு நாம் கண்ணிலே நினைவு கொண்டு அந்த நோயாளியாய் நாம் நுகரப்பட போகும்போது நம் உடலுக்குள் பதிவாகின்ற எந்த குணமும் அதனுடன் நினைக்கின்றது. நாம் சுவாசிக்கும் உணர்வு நம் உடலுக்குள் சென்ற பின் இப்ப நம் உடலிலே சுத்தால் எப்படி தெரிகின்றதோ இதே போல நம் உடலுக்குள் அணுக்களுக்கு இந்த உணர்ச்சியின் வேகங்களை ஊட்டும். அதன் கொண்டு இந்த உணர்வை நம்மை இயக்கும். ஆனால் நாம் பரிவு கொண்ட உணர்கொண்டு வேதனைப்படுவோரை காத்தாலும் வேதனை உணர்வுகள் நமக்குள் வளர்த்திடும் நல்ல அணுக்களின் நிலைகளை அது தரைமறைவாக்கி விடுகின்றது. இப்ப நாம் செடிகளுக்கு உரம் கொடுக்கும் போது எதனை அதனுடன் இணைந்து கொள்ளுகின்றதோ அதனின் வளர்ச்சி அதிகமாக காற்றிலிருந்து தான் எடுத்து செடி கொடி மரங்கள் விளைகின்றது. இதை போன்று இதை ஒரு மரத்திற்கு இதே உரத்தை இடப்படும் போது அல்லது இதற்கு மாறான குப்பைகளில் மற்ற தாவர இனங்களின் எதிர்நிலைகள் பட்டு அந்த குப்பையுடன் சேர்த்து நீருடன் கலந்து ஆவியாக அந்த தீமையின் விலைகள் செடிகளில் கலந்து விட்டால் அதன் உணர்வாக அந்த செடி தனக்குள் நலியும் தன்மை அடைகின்றது. ஆனால் நாம் குப்பைகளை உரமாக இடுகின்றோம். இருப்பினும் குப்பைகளில் சில நேரங்களில் விஷத்தன்மை கொண்ட சில இதுகள் குப்பைகளில் அடங்கி விடுகின்றது. அந்த குப்பையுடன் கலந்து இந்த விஷத்தன்மை கொண்ட உணர்வுகள் குப்பையுடன் கலக்கப்படும் போது நீர் ஊற்று அதனுடன் ஆவின் தன்மை அந்த செடிகளில் கலக்கப்படும் போது இந்த விஷத்தன்மை அதற்குள் ஊடுருவி அந்த செடியின் தன்மை அழித்து விடுகின்றது. ஆக உரம் உயர்ந்த நிலைகள் கொள்ளும் போது ஆவியின் தன்மை கொண்டு அதனுடன் அடர்த்தியானால் எதன் தன்னுடன் இணைத்துக் கொண்டதோ அந்த சத்தின் உணர்வை நுகர்ந்து அது விளைகின்றது. தாவ சாதாரணமாக இந்த தாவர இனத்தின் செயல்கள். ஆனால் அதே சமயம் நாம் நல்ல குணங்கள் கொண்டு பிரிதோர் மனிதனின் உணர்வை நாம் நுகர்ந்து அறிந்து அந்த தீமைகளிலிருந்து விடுபட நாம் உதவி செய்தாலும் நல்ல அணுக்களின் இயக்கத்தைக் கொண்டுதான் நாம் அதை செயல்படுகின்றோம். நாம் கையிலே படும் அழுக்கினை துடைக்க விட்டால் அந்த அழுக்குடன் நாம் உணவை உட்கொண்டால் எந்த வேலை செய்யும்? அது தீமையின் நிலைவே நமக்குள் உருவாக்கும். இதை போன்றுதான் நமக்குள் இயங்கும் உணர்வுகள் நல்ல பண்பினை கொண்டு இயக்கத் தொடங்கினால், ஏனென்றால் உற்று பார்த்த பின் இந்த இயக்கத்தின் தன்மை கொண்டு அவை காக்க வேண்டும் என்ற உணர்வுகள், நம்மையும் காக்க வேண்டும் என்ற உணர்வுகள் தோன்றுவது போல பாசத்தின் நிலைகள் அவரை காக்க வேண்டும் என்ற உணர்வு வருகின்றது. இவ்வாறு உருவாக்கிய இந்த உணர்வுகள் பிறருடைய தீமைகளை எண்ணிய பின் அதே உணர்வு அதனுடன் இழந்து முன்பகுதி மறைத்துவிடும். இதே போல அது கவர்ந்து கொண்ட உணர்வுகள் நாம் நுகரும் அணுக்களில் நம் ஆன்மாவிலும் இது கலந்து விடுகின்றது. இது நாம் உயிருடன் அது இணையப்படும் போது இந்த உணர்வுகள் கலந்தே அந்த வேதனை உணர்ச்சிகளை நம்மை தூண்டுகின்றது.
இப்போ நமக்குள் நம்மை எரியாமலே வேதனையின் தன்மை வருகின்றது. பரிணாம வளர்ச்சியில் வேகம் கொண்ட புலி இனங்கள் சாந்த மான் இனங்களை கண்ணுற்று பார்க்கப்படும் போது மான் சாந்த நிலையில் கொண்டு உற்று பார்த்த பின் அதனை வேதனைப்படுத்தும் உணர்வுகளை நுகர்ந்தறிந்து அந்த உணர்வுகள் மானின் அந்த சாந்த உணர்வுக்குள் கலந்து விட்ட பின் இதன் புலியின் நினைவே அதிகமாக வருகின்றது. அது துரத்தினாலும் அதை நினைவு கொண்டு அது வளர்ச்சி அடையப்படும் போது மானின் உருவாக்கிய தன்னை பாதுகாக்கும் உணர்வுக்குள் புலியின் கார உணர்ச்சிகள் அதிகமாக சேர்த்து கொண்ட பின் அந்த மானின் உணர்வை நுகரும் அந்த அணுக்களின் தன்மை இங்கே தடைபடுகின்றது. பின் புலியின் உணர்வின் தன்மை அதிகரிக்கப்படும் போது அந்த அணுக்களின் தன்மை இதை அதற்குள் சேர்க்கப்பட்டு மானை உருவாக்கிய அணுவின் தன்மை அங்கே சோர்வடைகின்றது. ஆனால் இதனின் நினைவுகள் புலியின் பால் அதிகரிக்கப்படும் போது புலி தாக்கினாலும் இந்த உணர்வின் வலிமை கொண்டு உடலை விட்டு வந்த பின் புலியின் ஈர்ப்புக்குள் சென்று அதனுடைய வளர்ச்சியின் தன்மை கொண்டு அதன் உணர்வு கொண்டு இதுவே அதுக்குள் சென்று கருவின் தன்மை உருவாகின்றது. இன்று ஒரு விஷம் கொண்ட இன்று குளவி ஒரு புழுவனை எடுத்து அது தன் விஷத்தின் தன்மை தாக்கப்படும் போது அந்த உடல் உள்ள புழுவை உருவாக்கிய அணுக்களின் இந்த விஷத்தின் தன்மை தாக்குதலாகும் போது அந்த அணுக்களை இது சேர்த்து, ஆனால் அதனுடைய இயக்கத்தின் தன்மை கொண்ட புழுவின் உடல் உள்ள இந்த தொலிகள் அனைத்தும் விஷம் கொண்ட நிலைகள் அது பரவி ஒரு சருகு போன்று ஆகிவிடுகின்றது. இதற்குள் அடைப்பட்ட புலியின் அந்த அந்த புழுவின் உணர்வு அந்த அணுக்கள் இந்த விஷத்தின் தாக்குதலால் இந்த உணர்வின் தன்மையும் புழுவை உருவாக்கிய உயிரின் தன்மை அது இயக்கப்படும் போது இதனுடைய ரூபங்கள் மாறுகின்றது. ஆக இந்த குளவி எதை இதை விஷயம் கொண்டு தாக்கியதோ இதனின் நினைவு ஆற்றல் வரப்படும் போது இந்த உணர்வுகள் இதற்குள் நுகர்ந்து இந்த உணர்வின் கருத்தன்மைகள் மாறி ஆக புழுவின் ரூபத்தை மாற்றிவிட்டு அந்த குளவின் ரூபங்கள் மாறுகின்றது. இதை போன்றுதான் இயற்கையின் நீதிகள் பலவற்றிலும் இப்படி உண்டு. இதில் மனிதன் நாம் எத்தனையோ தீமைகளை கடந்து இன்று மனித உருவ பெற்ற நாம் நாம் பரிவு கொண்டு பண்பு கொண்டு மற்றவர்களை காக்க எண்ணினாலும் அவர்களும் துயரத்தை நாம் நுகர்ந்து விட்டால் துயரத்தை நீக்க நல்ல உணர்வு கொண்ட நம் அணுக்கள் இதை அவருடைய நிலைகள் மறைத்து விட்டால் அதே உணர்வு இணைந்து இணைந்து நமக்குள் அதே தீமையின் விளைவுகள் இங்கே உருவாகி விடுகின்றது. இதை மனிதனால் நீக்க கற்றுக்கொண்டவன். இதற்குத்தான் கந்த புராணத்தில் இதை தெளிவாக்குகின்றான். ஆறாவது அறிவை சேனாதிபதி என்று. தீமைகள் எதை வருவனும் அதை தடுக்கும் ஆற்றல் பெற்ற உணர்வு ஆறாவது அறிவு. அதே சமயத்தில் மாற்றி அமைக்கும் சக்தி பெற்றது இந்த ஆறாவது அறிவு. ஆக நாம் மாற்றி அமைக்கும் உணர்வின் தன்மையை ஆக இதை வள்ளி திருமணம் என்று சுட்டி காட்டுகின்றார்கள் ஞானிகள்.
அதாவது தெனங்காட்டில் வள்ளி காவல் இருக்கின்றார். ஆனால் வேடுவனின் மகள் வள்ளி. நாம் பல கோடி சரீரங்களை இவ்வாறு வேட்டையாடி வேட்டையாடி வலிமையின் தன்மை கொண்டு வலிமையின் உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து வளர்ந்து நம்மை மனிதனாக உருவாக்கியுள்ளது வலிமை மிக்க சக்தியாக. தான் வல்லவன் வல்லவி என்று. ஆக திடப்பொருளை காட்டப்படும் போது உணர்வின் உடலிருந்து உணர்வுகள் வெளிவருவதை இது சேனாதிபதி என்றும், அதே சமயத்தில் நாம் வேட்டையாடி பல உணர்வின் தன்மை வலிமை மிக்க சக்தி தன்னுடன் இணைந்து செயல்படுகிறது என்ற நிலையை காட்டுவதற்குத்தான் தெனங்காட்டில் தான் விளை வைத்த நிலையை வள்ளி காவல் காக்கிறார் என்று. ஆனால் தான் விளை வைத்தது மற்ற பட்சிகள் அதை உணவாக எடுத்துச் செல்லாதபடி கவன் வீசி கல்லெறிகின்றார், அதனை ஓட்டுகின்றார். இதை போல இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பிரிதோர் தீமைகள் வராது தன்னை கா பாதுகாக்கும் உணர்வின் சக்தியை அது தன் உடலுக்குள் வலுப்பெற செய்ய வேண்டும். அவ்வாறு வலுப்பெற செய்ய வேண்டும் என்றால் வள்ளி தெய்வ ஆணை. இப்போது நாம் இந்த புவியின் தீமைகளை வென்று உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதனில் உயர்ந்தவன். ஆக இந்த பிரபஞ்சத்தில் வரும் தீமைகளை ஒடுக்க வல்லமை பெற்றவன். அந்த உணர்வின் தன்மை அதிலே விளைந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நம் பூமியில் பரவி கொண்டு உள்ளது. அதனை காக்கும் உணர்வு கொண்டு நம் உணர்வின் வலிமை கொண்டு இதனை உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் உயிருடன் இணைந்து அந்த உணர்வின் தன்மை நாம் இயக்க சக்தியாக மாறும்போது தெய்வ ஆணையாக இந்த உணர்வின் சக்தி அருள் ஞானின் உணர்வை நம் உடலுக்குள் அது உருவாக்கி நமக்குள் சோர்வடைந்த அணுக்களில் இது இணைந்து அந்த தீமைகளை அகற்றும் சக்தியாக வருகின்றது. தான் இச்சா சக்தி, நாம் எண்ணும் உணர்வுகள் கிரியா சக்தி, ஆக ஞான சக்தி. ஆகவே நமக்குள் நாம் நுகரும் சக்தி நம் உடலுக்குள் கிரியாகி இயக்குவதும், நம் உடல் உள்ள அணுக்களுக்கு வீரிய சக்திகளை கொடுப்பதும், அதன் ஞான வழிப்படி அந்த அணுக்களின் இயக்கமும் இந்த உடலின் மாற்றமும் அதனின் நினைவும் நமது செயலும் என்ற நிலைகளை உணர்த்துவதற்குத்தான் இந்த கந்த புராணத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளார்கள். நாம் மனிதனின் ஆறாவது உடலின் தன்மை, உணர்வின் தன்மை. ஆகவே பிரம்மாவை சிறப்பிடித்தால் நாம் உருவாக்கும் ஆற்றல் பெற்றவர். மற்ற உயிரினங்களோ தன்னை காட்டிலும் வலிமை கொண்டதை நுகரப்படும் போது இந்த உயிர் அதனின் அணுக்களை உருவாக்கி பிரம்மமாக அதன் உணர்வின் தன்மை உருவாக்கும் ஆற்றல் பெறுகின்றது, பரிணாம வளர்ச்சி. ஆக நாம் பிரிதோரு தீமைகளை நாம் நம்மை காட்டிலும் வலிமை கொண்ட விஷம் கொண்ட ஒரு நோயாளி நாம் உற்று பார்க்கும்போது அதனை உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் நமக்குள் அது பிரம்மமாக நோயை உருவாக்கும் அணுத்தன்மையை அடைந்து விடுகின்றது நம் உடல் உள்ள அணுக்கள். இதை மாற்ற வல்லமை கொண்ட மனிதன் இதை வென்ற அருஞானி உணர்வை நமக்குள் நுகர்ந்து அதை அடக்கிடல் வேண்டும். ஆகவே இதை நாம் நுகர்ந்து அந்த தீமைகளை அடக்கும் செயல்கள் நமக்குள் எவர் கொள்கின்றனோ இந்த ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்துகிறார் என்று பொருள்.
நுகர்ந்து அறிகின்றோமோ இந்த உணர்வு உயிரிழப்பட்ட பின் அந்த உணர்வின் இயக்கமாக இயக்குகின்றது. அதே சமயம் அதை நமக்குள் அணுவாக உருவாக்கவும் செய்து விடுகின்றது. இந்த இயற்கையின் மாற்றங்களுக்கு இது மூலம். இந்த இயற்கையை மாற்றி அமைக்கும் திறன் பெற்றது மனிதன் நிலைகள். ஆக அவ்வாறு மாற்றி அமைத்த மனிதன் துருவ மகரிஷியாகின்றான். தனக்குள் சிசித்து உணர்வின் தன்மை தனக்குள் வைத்துள்ளார். இதனைதான் ரிஷியின் மகன் நாரதன் என்றும் நாராயணனின் அபிமான புத்திரன் என்றும் நமக்குள் தெளிவாக காட்டியுள்ளார். நாம் வேதனைப்படும் உணர்வுகள் வெளிவரும் போது அந்த வேதனைப்படும் மனிதனை நுகர்வோம் என்றால் அந்த வேதனை உணர்வுகள் நமக்குள் வளைந்து நல்ல அணுக்களை அடக்குகின்றது. வேதனை அகற்றி அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் தீமைகள் அடக்கி உணர்வின் தன்மை ஒளியாக பெற்று அதிலிருந்து வெளிப்படும் உணர்வினை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது அதனை தான் இப்போது உபதேசத்தின் வாயில் அந்த உணர்வின் அணுக்களை அது பெரும் தகுதியாக உங்களுக்குள் அந்த உணர்வை பதிவு செய்வது. இதை நினைவுகொண்டால் அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை நீங்கள் பெற வேண்டும் என்று இயங்கும் போது இந்த உணர்வுகள் நீங்கள் நுகர்ந்தறிந்து உடலுக்குள் செல்லப்படும் போது ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன் என்று. ஆக மனிதனில் உருவாக்கிய உணர்வின் சிருஷ்டித்துக் கொண்டவன் ரிஷி. அதில் விளைந்த உணர்வுகள் வெளிப்பு உமிழ்த்துவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அதை எவர் நுகர்கின்றனோ அந்த உணர்வின் சக்தியாக அணுவாக விளைகின்றது. ஆக அதன் ஞானமாக நமக்குள் தீமை அகற்றும் உணர்ச்சிகளை தூண்டும். ஆக நமக்குள் பிடிவாதமான நிலைகளை நாம் இருப்போம் என்றால் அதை ஊடுருவி நாரதன் கலகப்பிரியன். நமக்குள் நம் குழந்தை மேல் பாசமாக இருக்கின்றோம், அல்லது தாய் மேல் பாசமாக இருக்கின்றோம், தந்தை மேல் பாசமாக இருக்கின்றோம், ஆனால் சகோதரர் மேல் பாசமாக இருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பாசத்தால் நாம் திகழ்ந்து கொண்டிருக்கும் போது அவர் உடலிலே வேதனையும் நோய்களும் உருவாக்கப்படும் போது இந்த பாசத்தால் கவர்ந்த இந்த வேதனை உணர்வு வரப்படும் போது கொஞ்சம் பொறுத்திருந்துங்க, அவர் நல்லா இருவாங்கன்னு கேட்க மாட்டாங்க. அவர்கள் வேதனை பாச உணர்வு வரப்படும் போது அவர் படும் துயரங்கள் எதுவோ அதன் உணர்வுகள் தான் நமக்குள் மீண்டும் விளையும். ஆக அந்த உணர்வின் தன்மை கொண்டு நாம் பெரும் தகுதியை இழக்கச் செய்யும். அதே உணர்வுகள் நமக்குள் விளையச் செய்யும். இதைத்தான் தடுப்பதற்கு ரிஷியின் மகன் நாரதன், நாராயணனின் அபிமான புத்திரன் நாரதன். நாம் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி கவரும் என்றால் அந்த துருவ நட்சத்திரத்தை நினைவுகொண்டு அதன் உணர்வுகள் வெளிவருவதை நாம் நுகர்ந்து நமக்குள் பதிவாக்க வேண்டும். அந்த நினைவினை நீங்கள் பதிவாக்குவதற்கும் அதை எண்ணும்போது பெறச் செய்வதற்கு தான் இப்போது இந்த உபதேசங்களை உங்களில் பதிவாக்குவது. ஆகவே அந்த உயர்ந்த சக்தி உங்களுக்குள் பதிவானால்தான் அந்த நினைவின் சக்தி கொண்டு அதை எடுக்கும் வல்லமையும் கிடைக்கின்றது. இல்லை என்றால் அது இருக்கும் சக்தி இல்லை. ஒரு செடியில் விளைந்த வித்தினை நாம் நிலத்தில் ஊன்றால் எந்த செடியில் விளைந்ததோ அதனின் சத்தை கவர்ந்துதான் அதன் உணர்வுக்கு வந்து அதுபோல விளைகின்றது. ஆகவே அந்த வித்து இல்லாதபடி நாம் நினைவுகொண்டு அது பெற வேண்டும் என்று எண்ணினால் இன்னொரு செடியின் சத்தை விளையுமா என்றால் விளையாது. ஆகவே இதை போல ஒரு நமக்குள் எடுத்துக்கொண்ட உணர்வு எதுவோ அந்த சாதாரண மனிதர்கள் விளைவித்த இந்த உணர்வுகள் நாம் வேதனை என்ற உணர்வு வரும்போது அதைத்தான் நுகர்ந்து அதைத்தான் அது வளர்த்துக் கொள்ளும். வேதனை அகற்றி உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றிய அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வுகள் அதில் வெளிப்படும் உணர்வை கூர்ந்து கூர்மையாக அதை நினைவாக்கி பதிவாக்கி அதனை நாம் பெற வேண்டும் என்று எவர் எண்ணுகின்றனரோ அந்த உணர்வின் தன்மை பதிவாக்கி அந்த நினைவின் தன்மை கொண்டு அது வலுவின் தன்மை கொண்டு எதிலிருந்து விளைந்ததோ அந்த உணர்வுக்கு இது நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த உணர்வுகள் விளைகின்றது. இப்ப நமக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வுகள் நாம் பார்த்து விட்டால் அடுத்த கணமே நாம் எதை நன்மை செய்தோமோ இதேபோல் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற நினைவினை உள் செலுத்தி விட்டால் இந்த நஞ்சின் தன்மை இயக்காது அதன் மேல் முலாம் பூசியது போல தடுத்து நிறுத்தும், அதனுடைய வளர்ச்சியை குறைக்கும். ஆகவேதான் இதை நாம் தெளிவாக்குவதற்கு ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதனை உங்களுக்கு சுட்டி காட்டினாலும் அதை யாரும் அதை செயல் செயல்படுத்துவதில்லை, மிக கடினமாகி விடுகின்றது. நம் வாலி எவரை பார்த்தாலும் அவருடைய சம வலிமையை பெற்றுக் கொள்வான் என்று ஒரு மனிதன் வேதனைப்படும் உணர்ச்சிகளை வெளிப்படும் போது அதை சூரியனின் காந்த சக்தி கவரும் என்றால் அது சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆக வேதனை உணர்வின் சத்தை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமி. அந்த வேதனைப்படும் மனிதனை கருவிழி பார்த்து அந்த உணர்வினை பதிவாக்கி ஆக கண்ணுடன் சேர்ந்த காந்த புலன் அறிவு அதை கவர்ந்து நமக்கும் நுகரச் செய்து உணர்வின் உணர்ச்சிகளை எண்ணங்களாக இயக்கப்படும் போது அந்த வேதனை உணர்வு ஆகின்றது. அப்போ நமக்குள் அந்த வேதனைப்படுத்தும் உணர்வின் தன்மை நாம் எண்ணத்தால் எண்ணும் போது நம் உடலுக்குள் அந்த வேதனை உணர்வு வலிமை பெற்று நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை அது அடக்குகின்றது. இதைத்தான் ராமாயணத்தில் தெளிவாக காட்டுகின்றார். நுகர்ந்த உணர்வின் அறிவு நமக்குள் எவ்வாறெல்லாம் இயக்குகிறது என்ற நிலை. ஆனால் அதே சமயம் இதே துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிவரும் மற்றவர்களை வென்ற இந்த உணர்வின் தன்மை இதே சூரியன் காந்த சக்தி கவருது. ஆக வேதனைப்பட்ட மனிதனை பதிவாக்கி அந்த உணர்வின் நினைவாக்கப்படும் போது வேதனை உணர்வை நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை நமக்குள் இயக்கப்படும் போது நல்ல அணுக்களை வலு வலுவிழக்கச் செய்கின்றது. இதனை வென்ற அருள் மகிழ்ச்சி உணர்வை நீங்கள் கூர்மையாக அந்த உணர்வின் வலிமை கொண்டு பதிவாக்கி அதன் உணர்வை மீண்டும் எண்ணப்படும் போது அந்த உணர்வுகள் நமக்குள் செல்லுகின்றது. தீமை வென்றவன் சுக்ரீவன். ஆக வாலியின் சகோதரன் இளையவன். விஷத்தின் தன்மை கொண்டு அது வளர்ச்சி பெற்றுதான் பல கோடி சரீரங்களை அதனின் வலிமை கொண்டுதான் மற்ற பரிணாம வளர்ச்சிகள் அடைந்து மனிதனாக உருவாக்கினான். ஆக மனிதனான பின் இந்த விஷத்தின் தன்மை ஒழுக்கி அந்த உணர்வின் தன்மை உணர்வின் ஒளியாக மாற்றி விண் சென்றவன் துருவ மகரிஷி. ஆகையினால் பின்தான் இதனுடைய வளர்ச்சியின் தன்மை பெற்றவன் என்றும் சுக்ரீவன் வாலியின் சகோதரன் என்றும் இவன் இளைவன் என்றும் பின் வந்த நிலைகளை நாம் அறிவதற்கு இத்தகைய நிலையை தெளிவாக காட்டியுள்ளார்கள் ராமாயண காவியத்தில். ஆனால் இதே போல சுக்ரீவன் என்பது இதையெல்லாம் கடும் வேதனை கொண்டு வேதனைகளை அடக்கியவன். பல கோடி சரீரங்கள் உருவான அந்த உணர்வை ஆக துருவன் தனக்குள் விண்ணின் ஆற்றலை நாம் முதலே சொன்னபடி தனக்குள் உணர்வின் தன்மையை மாற்றி நஞ்சினை ஒடுக்கி உணர்வினை ஒளியாக மாற்றுகின்றான். ஒரு விஷம் கண்ட பாம்பு தனக்குள் விளையும் விஷத்தை தான் இரைக்காக தன் மற்றொரு உடல் மேல் பாய்ச்சி அதவே உணவாக எடுக்கும் போது இந்த விஷமே அந்த உடலை கரைக்கும் சக்தியாக மாற்றுகின்றது. ஆக துரித நிலைவு கொண்டு தனக்கு பாதுகாப்பாக இந்த விஷம் விளைந்தாலும் மற்ற அந்த எந்த பொருளை எடுக்கின்றதோ அந்த உடல்களும் இந்த விஷத்தன்மைகள் உண்டு. இதை அதனுடன் கலந்து இந்த விஷத்தின் தன்மை கொண்டு ஜீர்ணிக்கும் சக்தி வரப்படும் போது மீண்டும் இந்த விஷத்தின் தன்மை தனக்குள் வளர்த்து விஷம் உருவாக்கும் அந்த பையில் ரெப்பும். அந்த பையிலே ரெப்பப்படும் போது இந்த உணர்வின் தன்மை சிறுக சிறுக சேர்த்து இதனுடைய வளர்ச்சியின் தன்மை வரப்படும் போது நாகரத்தினமாக மாறுகின்றது. இதே போல விஷம் கொண்ட பாம்பின் நிலைகளும் அதில் உருவாகும் விஷப்பைகளில் இதை போன்ற தன் வளர்ச்சியின் தன்மை பெறப்படும் போது ஒளியின் சுடராக மாறுகின்றது. இதை போலதான் ஒவ்வொரு அணுக்களையும் விஷத்தின் தன்மை ஒடுக்கும் உணர்வை பெற்று ஒளியின் சரீரம் பெற்றவன் துருவ மகரிஷி. அந்த உணர்வின் தன்மை தனக்குள் இழுத்து நஞ்சினை அடக்கும் ஆற்றல் பெற்றவன். அதனை தான் வேதனை கொண்ட உணர்வு கொண்டு நாம் ஒருவரை பார்த்து இரக்கம் ஈகை கொண்டு பண்பு கொண்டு நாம் பரிவு கொண்டு நாம் இதை நுகர்ந்து அறிவோம் என்றால் உணர்வின் வேகம் கூடுகின்றது. அதனுடைய வலிமை கொண்டு நம்மை நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை வலிமை வலிமை இழக்கச் செய்கின்றது. ஆக அந்த எண்ணத்தை கொண்டு நாம் நுகரப்படும் போது அதே உணர்ச்சிகள் நமக்குள் தூண்டுகின்றது. இதை போலதான் இதை வென்ற அந்த துருவ மகிழ்ச்சியின் உணர்வை நாம் நுகர்வோம் என்றால் அது உடலுக்குள் சென்று இதை அடக்குகின்றது. நாம் எதை சோர்வடைய செய்ததோ அந்த உணர்வுகளை இதுக்கு அந்த விஷத்தின் தன்மை மீண்டும் நுகர்ந்தது சோர்வடையாதபடி அந்த ஞானியின் உணர்வு இதற்குள் சேர்த்து இந்த விஷத்தை ஒடுக்கும் உணர்வுகள் அதை சென்று அதனை விஷத்தை ஒடுக்குகின்றது. அதான் வாலி வாலியை ஆக சுக்ரீவன் துணை கொண்டு ராமன் இதை அடக்கினான். நம்முடைய எண்ணங்கள் எதை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வை எண்ணங்களாக இயக்கிறது என்றும் சீதா லட்சுமி சீதா ராமா ஆக இந்த தீமைகளை வென்றும் அந்த எண்ணங்கள் நமக்குள் உணர்ச்சிகளை உந்தி அதன் செயலாக்கமாக தீமைகளை மாற்றும் என்றும் வான்மீகி இதை தெளிவாக உணர்த்தியுள்ளார்.